ഞാൻ பேசிட்டே இருக்கா.
നിങ്ങൾക്കറിയാവോ ഞാൻ മലയാളിയാ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா, வீட்டில் தண்ணி இல்லாமல் ஆயிட்டு. என்ன அப்படின்னா, இங்கே வேனல் காலம் தொடங்கிட்டா அப்போ வந்து நமக்கு பஞ்சாயத்து தண்ணின்னு சொல்லுவோம். அந்த தண்ணியெல்லாம் வர்றதுக்கு டைம் ஆகும். அது வந்து நேற்றுக்கு வந்து வரல, கொஞ்சம் தான் தண்ணி வந்து ஒரு அரை மணிக்கூர் வந்தால் அதில் ஒரு அரை டேங்கு தான் எங்களுக்கு கிடச்சிது. அது கிடந்துச்சு நின்றுட்டு அதை வச்சு இவ்வளோ நேரம் ஒப்பேத்தியாச்சு. இனி குளத்துல போய் குளிக்க போகலான்னு ஐடியா போட்டோமா. இங்கே குளம் கிடக்கு பக்கம் தான். என்னடா குளத்துல போனால் எப்படி இருக்குன்னு தெரியலை. சரி, இந்த இதுக்குள்ள கோடி போகணுமா?
ഇവിടെ വെള്ളം വാഴമഴമാട്ടോ.
வாழைத்தோப்பு.
ഇവിടെ പാമ്പെങ്കിലും ഉണ്ടെങ്കിൽ കുറച്ച് പറയാം കേട്ടോ.
ஹஸ்பண்ட் வரல. என்னன்னா அவங்க வந்து ஒரு அண்ணனோட பேசிட்டு இருக்காங்க சிட் அவுட்ல இருந்து.
ഒഴുകുന്നില്ലല്ലോ, അതുകൊണ്ട് ഞാൻ പറഞ്ഞുള്ളൂ കേട്ടോ.
நாங்கள் சொன்னோம், சரி குளத்து தண்ணி எப்படி இருக்கும்னு பார்த்துட்டு வாரோம் அப்படின்னு.
നമ്മൾ ഈ വഴി കൂടെ പോയി നോക്കാം. അയ്യോ
ஏதாவது குழி எதுவும் கிடக்கும்னு பார்த்து நில்லுங்க.
നോക്കിയേ, ഈ വെള്ളം നല്ല വെള്ളമാണോ?
சீ
ഡാഡി എന്താ പറഞ്ഞ ഈ വെള്ളത്തിൽ നോക്കിയിട്ട് നമ്മൾ കുളിക്കാൻ?
குளிக்கான அதனால எங்கனையும் சொரிச்சல் வரும், சொரிச்சல் வரும்,
ചൊറിച്ചൽ കണ്ടിപ്പാ വரும்.
கண்டிப்பாக சொரிச்சல் வரும். குளத்தை கண்டோம்,
ഒഴുകുന്നേ ഇല്ല, ഒഴുകാൻ ഇതൊന്നും ഇല്ലേ.
அதில் ஒரு 2 ஸ்டெப் இருக்குது, அங்கே 2-3 ஸ்டெப் இருக்குது. அதனால இதுதான் குளம்.
എടാ ഇതിലാണോ നീ കുളിക്കാൻ പോകുന്നേ?
അമ്മാ,
நமக்கு இந்த குளம்
ചൊറിച്ചൽ പിടിക്കും കേട്ടോ.
അപ്പൊ ഒരു ആന്റി വന്നല്ലോ, എന്തിനാ വന്നേ?
சரி வராது. ஏதாண்டி இவருக்கு மலையாளம் மறந்து போயது கொண்டு மலையாளத்தில் சம்சாரிക്കാൻ இவருக்கு தால்பரியம் உள்ளது கொண்டு நாங்கள் எல்லாருமே மலையாளத்தில் சம்சாரிக்குவோம்.
നമ്മളാ സംസാരിക്കോ, എന്റെ കൂടെ വരൂ.
அப்படி போகிறது பேடியா அடி
ഓടി നമ്മൾ
എടീ നീ എന്നെ പിടിക്കരുത് കേട്ടോ.
போயிட்டு யாரையும் யாரையும் பிடிக்கட்டா அச்சு. இதுதான் தெப்பக்குளம். பார்க்கறதுக்கு தெப்பங்குளம் போலவே இருக்குது. தைரியமாக போகிறாங்க. நடக்க பாதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி இருக்காது.
ഞങ്ങൾ ഈ സ്ഥലത്തേക്ക് വന്നു, ഞങ്ങളെ കാണുന്നുണ്ടോ?
ஆ காணுதுண்டு காணுதுண்டு.
ഇല്ല, കാണുന്നില്ല. അതെ, അങ്ങാണ് നമ്മുടെ വീടിരിക്കുന്നേ.
ஆ
ഇങ്ങനെയും പോകാം കേട്ടോ.
ஆ ஆ வரட்டே வரட்டே. பாருங்க, மூணும் தைரியமாக போ. நான் இந்த அரை அடி ஒரு அடியிலலாம் நான் நடந்துட மாட்டேன். அவங்களுக்கு தைரியம்.
പാട പിടിച്ച് അങ്ങനെ എനിക്കൊന്നും ചെയ്യാൻ പറ്റില്ല.
ஜூம் பண்ணி காணிக்க.
പക്ഷെ എങ്കിലും നമ്മൾ പോവാം. താഴേക്ക് ഇട്ടാ എനിക്കത് എടുക്കാൻ പറ്റില്ല.
സൂക്ഷിച്ചു പോ, പാമ്പെങ്കിലും കൊത്തിയോ.
நாங்கள் துணியும் துவைக்கண்டாம், குளிக்கவே வேண்டாம்னு தீர்மானம் எடுத்து பக்கத்து வீட்டில் இன்னொரு வீட்டில் இருந்து டேங்க்ல இருந்து தண்ணி எடுக்க போவோம்.
അമ്മേ, പോകരുത്. വെയിറ്റ് ചെയ്യൂ,
நாளைக்கு நம்ம வந்து ஊருக்கு கிளம்புறோம்.
പുളി இருக்கு.
நாளை சாயங்காலம் 3:30க்கு ஒரு ட்ரெயின் உண்டு.
വന്നല്ലോ ഫീലിങ്സ്.
வாழைத்தோப்பு சும்மா இரு.
ഇതാണ് എന്റെ റബ്ബർ തോട്ടം.
பாருங்க, இது ஃபுல்லாக ரப்பர். இது எவ்வளோ ரப்பர். ஆனால் இது வெட்ட இது நல்ல பால் கிடைக்கும் போல இவங்களுக்கு.